கொஞ்சம் நல்லா முதல்ல வாரம் மாலை போடுறதை எடுத்துட்டு வரேன், இருங்க பொறு வாரேன். போடுங்கண்ணே போடுங்கண்ணே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஓங்குக, ஓங்குக. டாக்டர் அம்பேத்கர் புகழ் ஓங்குக. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம். எங்கள் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம். ஓங்குக, ஓங்குக. வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம்.
கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், டாக்டர் அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.
அண்ணல் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம்.